ஒரு வாரத்தில் வழக்கை மீண்டும் விசாரணை அதை தொய்வுபடுத்த வேண்டும் என்ற பேருந்து நிலையம் முதலமைச்சர் மாமூல் அதிகமாக வேண்டும் என்ற எச்சரிக்கை கொடுப்பதற்காக நேற்று இரவு தன்னுடைய கடையை பூக்கிவிட்டு எதிர்கால இருக்கின்ற செல்கிறார் குழந்தைகளுக்கு தின்மண்டலம் வாங்குகிறார் அதை வாங்கி கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற வினோத் குமாரை மனிதையும் மனமே இல்லாமல் வெட்டி சாய்க்கிறார்கள் அந்த இடத்திலே அவர் துடி உடுத்து இறந்து போகிறார் தமிழகம் தலைவர் எச்சோலவை செல்வா நேரில் வணிகர்களுக்கு ஒரு எச்சரிக்கை தருவதாகவே கருத்து வைத்திருக்கிறோம் இன்று அவருடைய குடும்பம் ஒரு நல்ல பெண் பிள்ளை ஒரு ஆண்மகன் சின்ன பிள்ளைகள் எல்லாமே நாற்பத்தி மூணு வயசு வினோத்குமார் என்று சொன்னால் அந்த குடும்பம் நிற்கதியாக நிற்கிறது இவர்களுடைய உள்ளத்திலே நெருப்பாக தீப்பிளம்பாக இருந்து கொண்டிருக்கிறார் இதை காவல்துறை அதிகாரிகள் ஒரு வார காலத்திற்குள் உடனடி என நடவடிக்கை எடுக்கப்பட்டு வினோத்குமார் அவர்கள் எப்படி வெற்றி சாய்க்கப்பட்டாரோ அதே போன்று காவல்துறை அதிகாரிகள் இதுபோன்ற ரவுடிகள் அட்டகாசத்தை வேரடி மண்ணோடு ஒழிப்பதற்கு நடு ரோட்டில் வைத்து சுட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சினைக்கு முடிவு ஏற்படும் அதை தவிர்க்கின்ற பட்சத்தில் வருகின்ற வாரத்தில் முதற்கட்டமாக தமிழகம் கல்வி அளவில் தமிழ்நாடு மருத்துவ சங்கமும் தமிழ்நாடு வணிக பேரமைப்பும் இணைந்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்பதை தெரிவித்திருக்கிறோம் அதே தேதியிலே அடுத்த கட்ட போராட்டம் அறிவிப்பது என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன்